வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகள் வந்து பலதரப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. திரும்பி அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அது விவசாயிகளுக்கு அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் போய் சேர்ந்ததா அப்படின்றதுக்காகவும் விவசாயிகளின் கேள்விகளை வந்து துரிதப்படுத்துறதுக்கும் தான் இந்த வீடியோ. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இந்த இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுத்த ஆதரவால் தான் நம்ம சேனலே இந்த அளவுக்கு வந்தது. இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ச சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அதேமாதிரி சில பேர் வந்து சார் வந்து எனக்கு வந்து என்னோட நீங்கள் சொல்கிற இடத்துல இந்த கெமிக்கல் கிடைக்கல, அது விதை கிடைக்கல அப்படின்னு சில பேர் என்கிட்ட ஆன்சர் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு நான் திரும்பி ஆன்சர் பண்ணுறேன். அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்ததா இல்லையா அப்படின்றதும் எனக்கு தெரியல. அந்தமாரி உங்களோட கேள்விகளை வந்து பதில் வந்து நான் தெரிவிக்கணும். அதனால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா நானும் வேலையில் இருக்கேன். நீங்கள் ஃபோன் அடித்து நான் எடுக்கலைன்னா அது உங்களுக்கும் சிரமமாக போயிடும். அதனால் இப்போ உங்கள் வயலில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது மருந்து வேணும் அப்படின்றீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் அதை க்ளீனாக ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுங்க. அது என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் வாய்ஸ் மூலமாகவும் சொல்லலாம், இல்லைனா நீங்கள் டைப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. என்னோடய WhatsApp mobile number nine five two four five three double five double three. நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுக்கு தேவையான கேள்விகளை எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு பிரச்சனை வயலில் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து எனக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. இந்த மாதிரி அனுப்பிச்சி விடும்போது நீங்கள் வாய்ஸ் மெசேஜில் சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக புரியும். அதுக்கு உண்டான விளக்கத்தை நான் உடனே உங்களுக்கு நான் கொடுற கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா சில விவசாயிகள் என்னோட எனக்கு அந்த மருந்து கிடைக்கல, விதை கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. அது எங்கள் ஏரியாவில் கிடைச்சுன்னா உங்களுக்கு நான் அதை வாங்கி தர்றதுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி நான் இது பண்ணுறேன். நீங்கள் அந்த மருந்துக்கு உண்டான காசும் எனக்கு கொரியருக்கு மட்டும் பண்ணி விட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் ஏதாவது கிடைக்கலன்னா நான் கண்டிப்பாக எங்கள் ஏரியாவில் கிடைக்கிற மருந்துகள், விதைகள் அந்த மாதிரி கிடைக்கிறத, கிடைக்காததுக்கு சிரமப்படுத்தாதீங்க. நான் கிடைக்கிற இடத்த சொல்லிடுறேன் உங்களுக்கு. நீங்கள் அங்கே போய் முடிஞ்சால் வாங்கிங்க.
அதுமாரி நான் இப்போ அந்த கோரைக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. அதில் வந்து சில விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க, சார் அந்த செம்பாரா வந்து நெல்லுக்கு பயன்படுத்தலாமான்னு. நான் அதிலே சொல்லியிருப்பேன், நெல்லுக்கு அதை பயன்படுத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க விவசாயிகளே. ஏன்னா நிறையா கேள்வி விவசாயிகள் வந்து அதான் கேட்டிருந்தீங்க. அந்த செம்பாரான்றது கோரைக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது. கோரைக்காக எப்படின்னா, இந்த மருந்து அடித்தா அது மருந்து அந்த பயிருக்குள்ளே ஊடுருவி அதனோட வேர், அதான் அந்த கிழங்கு, அந்த கிழங்கையே அழிக்க வல்லது. ஒரு டைம் அதை பயன்படுத்திங்கன்னா அந்த கோரைகளை சுத்தமாக கட்டுப்படுத்துறதுக்காக, திரும்பி நம்ம வயலில் முளைக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த செம்பாரா. அதை வந்து நெல்லுக்கு பயன்படுத்தக்கூடாது. நெல்லுக்கு பயன்படுத்துனீங்கன்னா நெல்லையும் பாதிச்சிரும். அதனால் நெல்லுக்கு வந்து டூ ஃபோர் டின்னு இருக்குது. நீங்கள் அந்த மருந்து வந்து கோரைக்கு வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அந்த போகத்துக்கு மட்டும் கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் நெல் விவசாயிகளாக இருந்தால் ஆரம்ப நிலையில் ஒரு மூணு இலையில இருக்கும்போது டூ ஃபோர் டி அப்படின்னு களைக்கொல்லி இருக்குது. இது வந்து கோரைக்காக தான். இது அடிச்சிங்கனாலே ஒரு எட்டு நாள் ஒரு வாரத்துலேயே கோரை சுத்தமாக உட்காந்துரும், இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்த போகத்துக்கு அது இல்லாமல் இருக்கும். அடுத்த போகத்துக்கு நம்ம திருப்பி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நெல் விவசாயிகளாக இருந்தால் நெல் அறுவடை பண்ணி நீங்கள் வயலில் தரிசாக இருக்கீங்கள்ல, தரிசாக விடும் போது புல்லு கிளம்பும் பாருங்க. அப்போ இந்த கோடை மழை இல்லைன்னா ம நீங்கள் தண்ணி வைக்கிற வாய்ப்பு இருந்தால் தண்ணி வச்சு மிதியடி ஈரத்தில் இந்த செம்பாராவை பயன்படுத்துங்க. நான் அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன் எந்தெந்த பயிருக்கு அது கேட்கும் அப்படின்னு. அந்த பயிருக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். மற்ற பயிருக்கு நீங்கள் அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. தரிசு நிலத்துல நீங்கள் பயன்படுத்தலாம். நிலம் வந்து எதுவுமே நடலை, சும்மா இருக்குது அப்படின்னும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அதை பயன்படுத்தி முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த பயிரும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் அதை பயன்படுத்தலாம். சரி விவசாயிகளே, இப்போ நீங்கள் வந்து உங்களோட விவசாயிகளின் கேள்விகளுக்கு பதில் வந்து இதில் ஒரு தீர்வு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மேலும் உங்களுக்கு நான் சொல்கிற அந்த கெமிக்கல் ஏதாவது கிடைக்கலன்னா இன்னும் துரிதப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் வந்து இனிமேல் நீங்கள் உங்களோட கேள்விகள் டிலே ஆகாதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரி விவசாயிகளே, மீண்டும் ஒரு முறை ஆதரவு கொடுக்குற அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி, நன்றி, நன்றி விவசாயிகளே.